Chennai Napier பாலம் அருகே உள்ள ஐ என் எஸ் இருந்து கன்னியாகுமரி வரை கடற்படை அதிகாரிகள் கார் பேரணி துவங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் லாவண்யா வழங்க கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, தற்போது சென்னை நேப்பியர் பாலத்திலிருந்து ஐ என் எஸ் இருந்து கன்னியாகுமரி வரை கடற்படை அதிகாரிகள் கார் பேரணி துவங்க இருக்கிறார்கள். இது குறித்தான பின்னணி விவரங்கள், விரிவான விவரங்கள்.
வணக்கம். சென்னை நேப்பியர் பாலம் அருகில் உள்ள கடற்படை தளமான ஐ என் எஸ் இளைஞர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் கன்னியாகுமரி வரை கார் பேரணி நடக்க இருக்கிறது. கடந்த மூன்றாம் தேதி கொல்கத்தாவில் இருந்து கடற்படை சார்பில் நாடிக்கல் ட்ரையல் என்ற பெயரில் கார் பேரணி துவங்கியது. கொல்கத்தா, மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களை கடந்து ஐ என் எஸ் அடையார் வந்தடைந்தனர். சுமார் பதினைந்து கார்களில் அதிகாரிகள், வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட ஐம்பத்தி ஆறு பேர் இப்பேரணியை மேற்கொண்டு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறார்கள். இந்த விழிப்புணர்வு மூலமாக இந்த கடற்படையினுடைய பாதுகாப்பு, அவர்களுடைய பணிகள் அனைத்துமே மக்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு மேற்கொள்ளப்படுகிறது என்று அதிகாரிகள் கூறினார்கள். ஒட்டுமொத்தமாக மூன்றாயிரத்து எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த கார் பேரணி இன்று சென்னை வந்தடைந்த ஒரு நிலையிலே பதினைந்து கார்களும் இரு இரு பக்கமும் கடற்படை வீரர்கள் சூழ வரவேற்பு அளிக்கப்பட்டு மீண்டும் கொடியசைக்கப்பட்டு அவர்களுடைய அந்த கார் பேரணியானது தொடர்ந்து அவர்கள் நடக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டு அவர்களை அனுப்பி வைத்தார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.